இந்த நோய் இந்த முத்திரை இந்த நோயை தீர்க்கும் என்பது இல்லை. எந்த ஒரு முத்திரையை தெளிவாக நாற்பத்தி எட்டு நாள் செய்தாலும் ஒரு மனிதருக்கு என்ன வியாதியோ அந்த வியாதியிலிருந்து நிச்சயம் ஒரு பெரிய மாற்றம் வரும். ஆக முத்திரை என்பது கோபுரத்தினுடைய கலசம் என்ன வேலையை செய்கிறதோ அதே வேலையை நாம் வீட்டில் இருந்தவாறு பண்ணலாம். நான் கிடந்த நிலை முத்திரைன்னு சொல்றது படுத்து கிடக்கிற போது இருக்கு செய்யக்கூடிய முத்திரை ஒன்று கோபுர முத்திரை, இன்னொன்று நமஸ்கார முத்திரை. மீதி எந்த முத்திரையும் படுத்துக்கிட்டு பண்ணக்கூடாது. ஈவன் சின்முத்திரை கூட பண்ணக்கூடாது. இந்த சின்முத்திரைக்கு கணக்கே இல்லை. There is no time limit. எத்தனை நேரம் வேண்டுமானாலும் செய்து கொண்டே இருக்கலாம். நல்லதை நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நம்மிடமுள்ள எதிர்மறையை போக்கும். பாசிட்டிவ் எனர்ஜியை தான் கிராஸ் பண்ணுறோம் பிரபஞ்சத்திலிருந்து. அந்த ஆற்றல் உள்ள ஊடுருவ ஊடுருவ எதிர்மறை விலகி ஓடி நேர்மறை வந்துடும். தொட்டதெல்லாம் தொடங்கும். வெற்றி மேல் வெற்றி, ஆனந்தம், எல்லையில்லாத ஆனந்தத்துக்கு போக முடியும். பேரானந்தத்தை அனுபவிக்க முடியும்.